panithuligal பனிரெண்டாவது மூல உபதேசமான திருச்சபை, மே இருபத்தைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. உடல் மொழி. நீங்களே கிறிஸ்துவின் சரீரமாயும் தனித்தனியே அவயங்களாயும் இருக்கிறீர்கள். ஒன்று கொரிந்தியர் பனிரெண்டு இருபத்தேழு. ஒரு நாள் காலையில் எழுந்ததும் உங்கள் சிறுநீரகங்கள் உங்களுடன் பேசுவதாக கற்பனை செய்து பாருங்க. நாங்கள் சுத்தப்படுத்துகிற வேலையை நிறைய செய்து வருகிறோம். எவ்வளவுதான் கடினமாக பாடுபட்டும் பாராட்டுக்களே கிடைப்பதில்லை. எனவே நாங்கள் விடுமுறை எடுக்கிறோம் என்று உங்கள் சிறுநீரகங்கள் விடுமுறை எடுத்தால் என்னவாகும்? முழு உடலும் பாதிக்கப்படும். திருச்சபையை மனித உடலாக பாவித்து பவுல் சொல்லுகிறார், ஒரே சரீரத்தின் அவயங்கள் எல்லாம் அநேகமாயிருந்தும் சரீரம் ஒன்றாகவே இருக்கிறது. திருச்சபையை மனித உடலாக பாவித்து பவுல் சொல்கிறார், ஒரே சரீரத்தின் அவயங்கள் எல்லாம் அநேகமாயிருந்தும் சரீரம் ஒன்றாகவே இருக்கிறது. இந்த பிரகாரமாக கிறிஸ்துவும் இருக்கிறார் என்று ஒன்று கொரிந்தியர் பனிரெண்டு பனிரெண்டுல எழுதுகிறார். திருச்சபையின் தலைவர் ஒரு மனிதர் அல்ல, மாறாக கிறிஸ்துவாகும் என்று எபேசியர் நான்கு பதினைஞ்சுல வாசிக்கலாம். திருச்சபையானது ஒருங்கிணைந்த ஒன்றாக இருக்க வேண்டும் என்றும் சபை உறுப்பினர்கள் ஒருவரை ஒருவர் சார்ந்திருக்க வேண்டும் என்றும் சரீரம் எனும் உருவகம் கற்பிக்கிறது. காலானது நான் கையாயிராதபடியினாலே நான் சரீரத்தின் அவயம் அல்லவென்றால் அதனாலே அது சரீரத்தின் அவயமாயிராதோ? ஒன்று கொரிந்தியர் பனிரெண்டு பதினைந்து. வெவ்வேறு வகையான வரங்களை பெற்ற உறுப்பினர்கள் சேர்ந்ததுதான் சபை. அனைவருமே முழு சரீரத்திற்கும் இன்றியமையாதவர்கள். சில அங்கத்தினர்கள் மற்றவர்களை விட தங்கள் ஈவுகளை பெரிதாக கருதுகிறார்கள். சரீரம் முழுவதும் கண்ணானால் செவி எங்கே? அது முழுவதும் செவியானால் மோப்பம் எங்கே என்று பவுல் எச்சரிக்கிறார். வசனம் பதினேழுல இதை வாசிக்கலாம். நீங்கள் கிறிஸ்துவினுடைய சரீரத்தின் முழு அங்கம். முழு திருச்சபையின் நலனுக்கும் சுயநலமின்றி நீங்கள் உழைக்கும்படிக்கு தேவன் உங்களை தனித்துவமாக சிருஷ்டித்துள்ளார். எனவே என்றாவது காலையில் எழுந்ததும் திருச்சபையிலிருந்து நீண்ட விடுமுறை எடுக்க வேண்டும் என்கிற யோசனை வந்தா ஒரு வித்தியாசத்தை ஏற்படுத்த நீங்கள் தேவை என்பதை நினைவில் கொள்ளுங்க. இன்றைய செயலில் காட்டுங்கள். உங்கள் உடல் உயிருடன் இருப்பதற்கு உடல் உறுப்புகளில் எது மிகவும் அவசியம்னு நினைக்கிறீங்க? உடலின் மற்ற பகுதிகளிலிருந்து பிரிக்கப்பட்ட நிலையில அந்த உறுப்பு அதிக நேரம் இருக்க முடியுமா? இன்றைய ஆழமான ஆராய்ச்சிக்கு ஒன்று கொரிந்தியர் பனிரெண்டு வசனங்கள் ஒன்று முதல் முப்பத்தி நான்கு, கொலோசியர் ஒன்று பதினெட்டு, எபேசியர் ஐந்து இருபத்தி மூன்று கொடுக்கப்பட்ட வசனங்களை ஆழமா தியானிங்க. இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளா இருக்கட்டும். அனைவருக்கும் ஓய்வு நாள் நல்வாழ்த்துக்கள்.